கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிட்டு. கடவுளே உங்களுக்கு கோடி கோடி நன்றிகள். என் பிள்ளைக்கு நல்ல அருமையான வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்க. எப்பவும் அவ சந்தோஷமா இருக்கணும்.
எனக்கு இப்பதான் பெருமையா இருக்கு. ரெண்டு பிள்ளைகளுக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டேன். எவ்வளவு பெரிய கடமை முடிஞ்சிருக்கு.
என் பிள்ளை கல்யாணத்தை பார்க்கும்போது கண்ணுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தெல்லாம் இவ்வளவு நாள் இழந்துட்டு குடிச்சுக்கிட்டுல அலைஞ்சேன்.
அண்ணா, நந்தினி, ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
என்ன பிரியா, புதுசா அண்ணன்லாம் கூப்பிடுதே?
உனக்கு கல்யாணம் ஆயிட்டுல, இனிமே விஜய் போடா வாடான்னு கூப்பிட முடியாது. நான் அதனால அண்ணனே கூப்பிடுதேன்.
அப்படிலாம் இல்ல பிரியா, என்னைக்குமே நான் உனக்கு விஜய் தான். நீ விஜய்னே கூப்பிடு.
ஆ சரி விஜய்.
பொண்ணு மாப்பிள்ளை எந்திரிச்சு எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
என்ன முருகேசா, அங்கிட்டும் இங்கிட்டும் பராக்க பார்த்துக்கிட்டு இருக்க, சாப்பிடலையா?
மங்கம்மா, நீ சாப்பிடலையா? என்கிட்ட வந்து உட்காரேன்.
ஒன்றும் தேவையில்லை முருகேசா, பேசாம சாப்பிடு.
ஏன் மங்கம்மா இப்படிலாம் சொல்லுத?
ஐயோ கடவுளே, உடனே அழ ஆரம்பிச்சிட்டியா? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் முருகேசா. இங்கே எங்கே இடம் இருக்கு? உங்ககிட்ட அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆள் உட்காந்துருக்கு. இந்த இவெல்லாம் நாலு பந்திக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. பிறகு நான் எங்கே இருந்து உட்கார முடியும்?
நீ என் கூட உட்காந்து சாப்பிடுவேன்னு ஆசையா இருந்தேன்.
எனக்கும் உன் கூட உட்காந்து சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்கு முருகேசா. என்ன செய்ய, இந்த முக்காடு போட்டவ எந்திரிச்சு போக மாட்டேக்கல. சரி முருகேசா, நீ சாப்பிடு, நான் அடுத்த பந்திக்கு உட்காந்து சாப்பிட்டுக்கிடுதேன்.
அடிய முக்காடு போட்டவளே,
என்ன தாத்தா வாய் நீளுது?
எத்தனை பந்திக்கு உட்கார்ந்து சீட்டை தேய்ச்சிக்கிட்டே இருப்ப? ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு தூரப்போ.
யோ கிழவா, நான் எத்தனை பந்திக்கு சாப்பிட்டா உனக்கு என்ன?
கல்யாண மண்டபத்துல வாளி அண்டாவெல்லாம் தூக்கிட்டு போக முடியல, எல்லாத்தையும் கயத்தை போட்டு கெட்டி வச்சுட்டாங்கல்ல, அதனால மூணு நாளைக்கு சேர்த்து இங்கேயே தின்னுட்டு போயிடலான்னு பாக்கியோ.
ஆமா ஆமா, அதுக்கு தான் பாக்காங்க. அடியே குதிரவாளு, நீ இந்த கிழவன் கூட சேர்ந்துக்கிட்டு ஆடுதியோ? ஆடல ராதா ஆண்டி, சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன கண்ணு டப்ஸாவாயிட்டா?
அடியே கிறுக்கச்சி, மூணு நாளைக்கு சேர்த்து சோறு தின்னு வச்சேன்னு வச்சுக்கோயேன், வயிறு வெடிச்சு செத்துருவேன். ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு தூரப்போ. மங்கம்மா உட்காந்து சாப்பிட இடத்த கொடு.
யோ கிழவா, வாங்கி மிதிச்சேன்னு வச்சுக்கோங்க, உங்க வீட்டுல போய் கிடப்பீரு. தாத்தா, உங்களுக்கு இவங்கள பத்தி தெரியாது. மூணு நாளைக்கு இல்ல, ஒரு வாரத்துக்கு சேர்த்து வச்சு திம்பாங்க. ஆமா, நான் ஒரு வாரத்துக்கு தின்னேன், நீ பார்த்த. பீரோல துட்டை ஒளிச்சு வச்சுக்கிட்டு எல்லார்ட்டையும் சோறு வாங்கி தின்னுக்கிட்டு அலையிற ஆளு தானே நீங்க. எங்க சுத்தினாலும் நம்ம துட்டுக்கு தான் வராளுங்க. அடியே சும்மாரு, சாப்பிடும் போது எதுக்கு அவட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்க? ஆண்டி, நீங்க தான் நல்லா வகுப்பு எடுப்பீங்கல்ல, இவங்களுக்கு ஒரு வகுப்பு எடுத்து விடுங்க. ரொம்ப மோசமா அலையுதாங்க. அப்படியாட்டி வகுப்பு எடுக்கணும், அந்த அளவுக்கு மோசமாவா இருக்கா? சரி சரி, என்கிட்ட சேர்த்து விடு, நாளையில இருந்து வகுப்பு எடுத்துருவோம். ஆமா, பெரிய வகுப்பு, நீங்களே உங்க இஷ்டத்துக்கு சேர்த்துக்கிடுவீங்களோ? நாளை வர முடியாது. அதெல்லாம் இருக்கட்டும் ராதா ஆண்டி, நீங்க இப்ப சாப்பிடாம எந்திரிச்சு போக தானே போறீங்க. உங்க தட்டுல இருக்கிற கூட்டு பொரியல் எல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு போயிருங்க, வீணா தூர போட்டு போவாதீங்க. நானாவது திங்க. நிம்மதியா ஒரு சோறு திங்க விடுவீங்களா? ஏன்டா இந்த பாடு படுத்துவீங்களம்மா?
உன்னையெல்லாம் பாடாப்படுத்துனா தப்பே கிடையாது.
ஏக்கா, சாப்பாடு ஏதாவது வேணுமா?
ஒரு வாளி சாம்பார் கொண்டு வந்து உன் பொண்டாட்டி வாயில ஊத்து.
நெட்டச்சி ஐஸ் நல்லா சூப்பராக இருக்குல்ல?
ஆமாக்கா, நல்லா இருக்கு. நான் இதோட மூணு டப்பா வாங்கிட்டேன்.
நான் ரெண்டாவது தான், ரொம்பலாம் திங்க முடியல, கொஞ்சம்தான். அதுலேயே நிறைய நிறைய வச்சு கொடுத்துருந்தாங்களா, நம்மளுக்கு அவளை திங்க முடியாது.
நாளை எவ்வளோ கொடுத்தாலும் திம்பம்பா.
ஏட்டி அதெல்லாம் இருக்கட்டும், பாத்தியா இளிச்சக்கா வீட்டுக்கார் வந்திருக்காரு, மேடையில் எப்படி நின்னாருன்னு பாத்தியா?
ஆமாக்கா, ஃபங்க்ஷன் ஒன்று கூப்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கேன்.
அதெல்லாம் இளிச்சக்கா அப்படி கூப்பிடுற ஆள் கிடையாதே, எப்படி அந்த ஆளை விட்டாங்க? நல்லா வந்து மேடையில் வந்து நல்லா ஜம்முன்னு நிற்காரு.
ஆமாக்கா, நானும் கவனிக்க தான் செஞ்சேன். எப்பவும் பாட்டிலும் கையுமா அலைவாரு. இப்போ பார்த்தீங்களா பட்டு வேட்டையும் சட்டையும் போட்டுக்கிட்டு மாப்பிள்ளை கணக்கா நிற்காரு.
என்ன நடந்துச்சுன்னு தெரியலட்டி. நேற்று இந்த சங்கீத்தன் பாட்டு பாடிக்கிட்டு ஆடிட்டு கிடந்தோம்ல, அது வரைக்கும் வரவே இல்லை இந்த மனுஷன். இன்னைக்கு காலையில் கல்யாணத்துக்கு தான் வந்திருக்காரு. இன்னைக்கு தான் காலையில் என்னமோ நடந்திருக்கு.
தெரியலக்கா, எனக்கும் ஒன்றும் தெரியல. லட்சுமி அக்காவுக்கு தெரியுமோ என்னவோ தெரியல.
லட்சுமி அக்காவுக்கு தெரிஞ்சாதான் இவ்வளோ நேரம் நம்ம கூட தானே இருந்தாங்க, சொல்லியிருப்பாங்கல்ல. அவங்களும் ஒன்றும் சொல்லலையே, அவங்களுக்கும் தெரியாதுன்னு நினைக்கேன்.
அப்படின்னா நம்ம இளிச்சக்காட்ட தான் கேட்கணும். கல்யாணம் எல்லாம் முடியட்டும், எப்படியும் பார்ப்போம்ல அவங்கள, பிறவாட்டி கேட்டுருவோம். என்ன ஒன்றரை லட்சம் நாங்கள் பேசுறது ஒட்டு கேட்குற மாதிரி தெரியுது.
நான் ஏமா ஒட்டு கேட்க போறேன், நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். ஏட்டி ஐஸ் திங்கலையா? இங்க பாரு, நாங்களும் ஐஸ் திங்கோம். வேண்டாம்மா, எனக்கு ஏற்கனவே தொண்டை கட்டிக்கிட்டு இருக்கு, ஐஸ் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
பிறவு எதுக்கு எங்களே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல தாயே, அங்க தூரமா உட்காந்து பாத்துக்கிட்டு இருந்தேனா நீங்க ரெண்டு பேரும் கையில என்னமோ வச்சிருந்தீங்க. சரி சாத்துக்குடி பையதான் வச்சிருக்கீங்க போல, பைக்குள்ள என்ன கொடுக்காங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன். இந்த ஐஸ்கிரீம் டப்பாயா உனக்கு சாத்துக்குடி பை மாதிரி தெரியுது?
மாலாக்கா, இவங்க ஐஸை பார்க்கலாம் வந்த மாதிரி தெரியல. சேலையை மாற்றிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, நம்மகிட்ட காட்டிட்டு போக வந்திருக்காங்க.
ராதா, சேலை புதுசா? ஆமா டி ஒத்த ரோசா, சேலை புதுசுதான், போன வாரம் தான் வாங்கினேன். ஆமா ஆமா, நீ தான் நிறைய துட்டு வச்சிருக்கல்ல, நீ பெரிய பணக்காரி, நினைச்ச உடனே போய் போய் சேலை வாங்குவ. நாங்களாம் அப்படியாம்மா? அதை விடு, இந்த சேலை எப்படி இருக்கு? சேலை நல்லா தான் இருக்கு. என்ன இழுக்க, நல்லா இருக்கா இல்லையா? சேலை நல்லா இருக்கு டி, ஆனா இது பழைய மாடல் ஆச்சே. பழைய மாடலா? இப்பதான் மார்க்கெட்டுக்கு புதுசா வந்திருக்கு. உன்னைய அந்த கடைக்காரன் நல்லா ஏமாத்திருக்கான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி சேலை நான் வாங்கினேன். நாளைக்கு வேணா காட்டுட்டா? இதே சேலை இதே கலர்ல இதே பார்டர் வச்சு இதே மாதிரி வச்சிருக்கேன். ஐயோ, நல்லா ஏமாந்துட்டேன் போலயே. அந்த கடைக்காரன் புது மாடல்னு சொல்லி கொடுத்தா நான் தான் ஏமாந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
துட்டு இருக்குங்கிறதுக்காக இப்படியா கொண்டு போடுவீங்க?
அந்த கடைக்காரன் செத்தான் என்கிட்ட.
மாலாக்கா, சேலை நல்லா தானே இருக்கு, எதுக்கு போய் சொல்லுதீங்க?
அவளை வெறுப்பேத்த வேண்டாமா, அதுக்கு தான் போய் சொல்லுதே.
ராதாக்கா, போகும்போது மறக்காம வாசல்ல சாத்துக்குடி போய் கொடுக்காங்க, வாங்கிட்டு போயிருங்க.
இங்க பாரு, உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ எல்லாரும் எப்படி ஏமாத்துவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னை ஏமாத்த முடியாது. மத்தவங்க வேணா ஏமாறுவாங்க, என்கிட்ட உன் நடிப்பை காட்டாத.
என்ன சொல்லுத? நான் எங்க நடிக்கேன்?
பிள்ளை கல்யாணத்துல வந்து ஏதாவது சொல்லி துட்டு வாங்கிட்டு போலான்னு தானே வந்திருக்கே.
இல்ல காஞ்சனா, அதுக்கெல்லாம் வரல.
கல்யாணத்து வரைக்கும் தலைவர் சொன்னாரேன்னு தான் உன்னைய வச்சிருக்கேன். அதுக்கு பிறகுலாம் நீ இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு ஓடிடணும்.
காஞ்சனா, என்னைய மன்னிக்க மாட்டியா?
மன்னிக்கணுமா? உன்னை எதுக்கு நான் மன்னிக்கணும்?
நான் செஞ்சதெல்லாம் தப்புதான் காஞ்சனா. யாரும் செய்யக்கூடாத தப்பெல்லாம் நான் செஞ்சிருக்கேன். உன்னையும் பிள்ளையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இப்ப நான் திருந்தி வந்திருக்கேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு.
இந்த காதல பூ சுத்துற வேலையெல்லாம் வேற எவட்டையாவது போய் வச்சுக்கோ. நான் காஞ்சனா, என்கிட்டலாம் உன் வேலை நடக்காது.
தலைவர் என்னாச்சுதான் ஒரு வாரத்துக்கு இருங்கன்னு சொல்லியிருக்காருல்ல, நீ எதுக்கு என்னையும் விரட்டுத?
ஒரு வாரத்துக்குலாம் உன்னை வச்சு நான் சோறு போட முடியாது. நான் எதுக்கு உனக்கு சோறு போடணும்?
நீ சோறெல்லாம் போட வேண்டாம் காஞ்சனா, என்னைய நீ மன்னிச்சா போதும். நான் பட்னியா கிடந்து செத்தா கூட பரவாயில்ல.
ஏய் அப்பா, என்ன நடிப்புடா சாமி, இப்படி ஒரு நடிப்பை நான் பார்த்ததே இல்லை.
இதெல்லாம் பார்த்தா உனக்கு நடிப்பு மாதிரியே தெரியுது.
ஆமா, நீ நடிச்சு நடிச்சு ஆளை ஏமாத்திட்டு அலையிறவன் தானே.
சரி, நீ என்னைய நம்பாத, நான் இப்படியே போயிருந்தேன்.
தலைவர் என்னாச்சு சொன்னதுனால ஒரு வாரத்துக்கு உன்னை வீட்டில் தங்குறது கூடுதே. ஆனா என் கையால உனக்கு சோறெல்லாம் போட மாட்டேன். வந்தியா வீட்டில் இருந்தியா போனியான்னு இருக்கணும்.
சரி காஞ்சனா, எனக்கு அதே போதும்.
அது கூட எதுக்கு உன்னை வீட்டில் சேர்க்க தெரியுமா? ஆ, பொண்ணு மாப்பிள்ளையும் மறு வீட்டுக்குலாம் வருவாங்க. வரும்போது நீ வீட்டில் இருக்கட்டும் தான் உன்னைய சேர்க்க. அதுக்கு பிறகு ஒழுங்கு மரியாதையை ஓடிடணும்.
சரி காஞ்சனா, உங்களை பண்ண கஷ்டத்துக்கு நான் இனிமே எந்த தொல்லையும் பண்ண மாட்டேன். ஒரு ஓரமா இருந்துக்கிடுதேன்.
என் பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைச்சேன் உன்னை கொண்டு போட்டுட்டு ஜெயிலுக்கு போக கூட தயங்க மாட்டேன்.
என்ன இந்த போஸ் ஓகேவாண்ணே? ஆ கரெக்டா இருக்கு தம்பி. இருங்க, அப்படியே இருங்க, எடுக்கேன். Smile please. Photo நல்லா விழுந்துட்டு தம்பி. போஸை மாத்துங்க, அடுத்த போஸ் கொடுங்க. நந்தினி வா, வேற போஸ் கொடுப்போம்.
வேற என்ன போஸ் கொடுக்க விஜய்? எனக்கு போஸ் எல்லாம் கொடுக்க தெரியாது.
நான் சொல்றேன், அதே மாதிரி நில்லு, அவர் போட்டோ எடுப்பாரு.
ஆ சரி விஜய்.
என்ன போஸ் கொடுத்தாச்சு, இது ஓகேவா? ஆ அட்டகாசமா இருக்கு தம்பி, அப்படியே இருங்க, அசையாம இருங்க, போட்டோ எடுத்துருதேன். போட்டோ நல்லா அருமையா விழுந்திருக்கு. அடுத்த போஸை மாத்துங்க. நந்தினி அடுத்த போஸுக்கு போவோம்.
ஆ சரி விஜய்.
என்ன போட்டோ எடுங்கண்ணே. ஆ அப்படியே இருங்க, ரெண்டு பேரும் நல்லா சிரிங்க.
ஃபோட்டோவெல்லாம் பிறவு எடுக்கலாம், எல்லாரும் அங்கே வாங்க.
என்ன மம்மி போட்டோ எடுக்கிறது வந்து டிஸ்டர்ப் பண்ணுதீங்க? கொஞ்ச நேரம் இருங்க, எடுத்துட்டு பிறகு வாரோம்.
எனக்கு இருக்கா, அங்கே எல்லாரும் பரிசு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நின்று போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. பிறவு கொடுங்க, வாங்க, முதல்ல எல்லாரையும் பார்த்துருங்க.
ஏம்மா பரிசெல்லாம் வேண்டான்னு சொல்ல வேண்டியதானம்மா?
அது எப்படி எல்லாரும் பொண்ணு மாப்பிள்ளை கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அப்படியே உங்களுக்கு ஏதாவது பரிசு தந்தாங்கன்னா வாங்கிக்கோங்க.
எதுக்கு எல்லாரும் வேஸ்டா செலவழிக்காங்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே?
அவங்க ஆசையாக கொண்டு வந்து தாராங்க, அது எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும்? காசாக கொடுக்குறவங்ககிட்டலாம் வேண்டான்னு சொல்லியாச்சு. பொருள் வாங்கிட்டு வந்து கொடுக்குறவங்க கிட்ட வாங்கிக்கோங்க.
சரி சரி, இந்த வாரம்.
ஏ பிள்ளைகளா, என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க? நல்லா சாப்பிடுங்க.
ஏம்மா கறி குழம்பு இல்லையா? அடியே கல்யாண வீட்ல யார் கறி குழம்பு போடுவா? அதெல்லாம் கிடையாது, சைவ சாப்பாடு தான், சாப்பிடு.
மஞ்சு, சாப்பாடு நல்லா டேஸ்டா இருக்குமா, சாப்பிட்டு பாரு, உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரிப்பா, சாப்பிடுதே. அவ அப்பா சொன்ன உடனே சாப்பிடுவா, நான் சொன்னதை மல்லுக்கு நிப்பா. ஏமா அவ கிடக்க செல்வண்டு, நீ எதுக்கு அவளை சொல்லுதே, சாப்பிடு. இளிச்சக்கா வாங்க வாங்க. லட்சுமி, உன்னை காலையில இருந்து சரியாவே கவனிக்க முடியல, மன்னிச்சுக்கோட்டி. ஏக்கா என்ன இப்படி பேசுதீங்க? நீங்க கல்யாண வீட்டுக்காரு, பிஸியா தானே இருப்பீங்க. கல்யாணம் முடிஞ்சிட்டு டி, ரொம்ப நிம்மதியா இருக்கு. பிள்ளை கழுத்துல தாலி ஏறிட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. கடவுளே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமாக்கா, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. நீங்க முதல்ல உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்கக்கா. ஆட்டோ லட்சுமி, கண்டிப்பா போகணும். கல்யாணம் நடந்ததே நடந்துச்சு, ஏற்கனவே கூட ஒரு ஏழரை வேற கூட இருக்கு, அதான் பயமா இருக்கு. ஏக்கா யாரை சொல்லுதீங்க? உங்க வீட்டுக்காரையா சொல்லுதீங்க? ஆமாடி, மேடையில பாத்திருப்பியே. ஆமாக்கா பார்த்தேன். அவர் எப்படி நீங்க வீட்டுக்குள்ள சேர்த்தீங்க? நான் சேர்க்கலட்டி, காலையிலே தலைவர் வீட்டு வாசல்ல வந்து நின்று ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டான். நான் திருந்திட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, என் பிள்ளை கல்யாணத்தை பார்க்கணும் அப்படி இப்படின்னு ஒரே அழுவை. அழுத உடனே தலைவர் அப்படியே மனசு இறங்கிட்டாரு. ஒரு வாரத்துக்கு இரு, பிறகு பாப்போன்னு சொல்லியிருக்காரு. அதான் வந்து கிடக்கான். ஏக்கா உண்மையிலுமே திருந்தி இருப்பாருன்னு நினைக்கேன். அவன்லாம் திருந்த மாட்டான்டி, எத்தனை வருஷமா அவன் கூட இருந்திருக்கேன். அவன் எப்படி டைப் டைப்பா பேசுவான்னு எனக்கு தெரியாதா? சரிக்கா, இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். மனுஷன் திருந்துதாரான்னு பார்ப்போமே. ஒரு வாரம் தானே இருந்துட்டு போட்டோம். அதான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், சோறெல்லாம் போட மாட்டேன், ஒரு வாரத்துக்கு வீட்டில் மட்டும் தங்க இடம் தாரேன், ஒரு வாரமா இருந்துட்டு போன்னு சொல்லியிருக்கேன். திருந்திருவாருக்கா, எல்லாம் உங்களுக்கு நல்லபடியா நடக்கு பார்த்தீங்களா? அவரும் திருந்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னமாமா, எல்லாம் கடவுள் கையில தான் இருக்கு. சரிக்கா, நீங்க சாப்பிடலையா? பிள்ளைகள் சாப்பிடணும் இல்லாட்டி இப்போ தான் பரிசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாம் பரிசு கொடுத்து முடிச்ச பிறகு தான் பிள்ளைகள் சாப்பிடும். சாப்பிட்ட பிறகு தான் நம்ம கிளம்பணும். வீட்டுக்கு போகணும் பார்த்தியா, வீட்டில் போய் ஆரத்தி கிரத்தி எடுக்க வேண்டியிருக்கு. அதனால இன்னும் நிறைய வேலை கிடக்கு. ஏக்கா பரிசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ? நாங்களும் கொடுக்கணுமே. நீ சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையா சாப்பிடு. சரிக்கா, சாப்பிட்டுட்டு போறோம். சரிம்மா, எனக்கு அங்கே கொஞ்சம் வேலை இருக்கு, போய் பார்த்துட்டு வரேன் என்ன? ஆ சரிக்கா, போய் பாருங்க. நீங்க பிஸியா இருக்கிற நேரத்துல இவ்வளவு நேரம் வந்து என் கூட பேசிக்கிட்டு இருக்கீங்களே, போங்க போங்க, போய் வேலையை பாருங்க. சரி போயிட்டு வரேம்மா. ஏ பிள்ளைகளா, நீங்க ரெண்டு பேரும் மெதுவா சாப்பிட்டுக்கிட்டு இருங்க. ஏங்க நீங்க கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிடுங்க, நம்ம போய் பரிசு கொடுத்துட்டு வந்துருவோம்.
இப்பந்தான் சாப்பாடு நல்லா இருக்கே சாப்பிடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள மூடி வச்சுட்டு வர சொல்லுதாளே.
ஐயோ மூடிலாம் வைக்க கூடாது, அவ்வளத்தையும் சாப்பிடணும். ஆனா வேக வேகமா சாப்பிட்டுட்டு வாங்க, ஒரு சோறை கூட வீணாக்க கூடாது. எல்லாத்தையும் சாப்பிட்டு சீக்கிரம் எந்திரிச்சு வாங்க. விஜய், எதுக்கு இங்க வந்து நிக்க வச்சிருக்காங்க?
அம்மா சொல்லிட்டு போனாங்கல்ல, எல்லாரும் நம்ம கூட சேர்ந்து போட்டோ எடுக்க வராங்களாம்.
அப்படியா? சரி சரி. என்ன பிரதர், ஒரே சந்தோஷமா இருக்கீங்க போல.
ஆமா பிரியா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நினைச்ச வாழ்க்கை கிடைச்சிட்டுல.
நண்பா வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks Karthi.
Vijay, உனக்காண்டி செயின் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
செயின் நல்லா இருக்கு பிரியா, ஆனா ரொம்ப தடியா இருக்கே, இதையே போட்டுக்கிட்டு அலையணும்.
ஆமா, நீ இதை போட்டுக்கிட்டு தான் அலையணும்.
சரி சரி போட்டுக்கிடுதேன்.
பிரியா, இதை கொடு. இது நந்தினிக்காக. நந்தினிக்காக நாங்க வைர நெக்லஸ் செட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். ரொம்ப thanks பிரியாக்கா. நான் உனக்கு அக்கா கிடையாது நந்தினி, நீ தான் எனக்கு அண்ணி.
ஏய் சும்மா இரு, உன்னோட அவ சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளையா இருந்தாலும் முறைக்கு நான் அண்ணின்னு தானே கூப்பிடணும். வேண்டாம், நீங்க என்னைய நந்தினினே கூப்பிடுங்க. சரி சரி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அண்ணின்னு சொன்னேன். நான் உன்னை நந்தினினே கூப்பிடுதேன்.
சரி, அது என்ன எனக்கு மட்டும் தங்கத்துல செயின், நந்தினிக்கு மட்டும் வைர நெக்லஸ் வாங்கிட்டு வந்திருக்க?
அதெல்லாம் அப்படித்தான், எங்க அன்னிக்கு நான் செய்வேன், உனக்கு என்ன?
சரி சரி, நீ என்னமும் செஞ்சுக்கோ.
சரி, நாங்க போறோம், நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க.
நந்தினி, நெக்லஸ் அழகா இருக்குல்ல?
விஜய், ரொம்ப அழகா இருக்கு. ஆனா கல்யாணத்துக்கு நகை வாங்கும் போது அன்னைக்கு அங்கிளும் வைர நெக்லஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாருல, அப்புறம் எதுக்கு இன்னொன்னு? ஒண்ணு போதாதா?
நீ என்ன இப்படி இருக்க? பொண்ணுங்கெல்லாம் ஒவ்வொரு மாடல்லையும் நகை நிறைய கிடைக்காதான்னு பாக்காங்க. நீ கிடைக்கிற நகையை வேண்டாங்க, எவ்வளவு கிடைச்சாலும் நகையை வாங்கி வச்சுக்கோ. ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணா போடு, அழகா இருப்ப.
வாங்க பாட்டி, வாங்க தாத்தா. ஏம்மா என் தங்கமே, உனக்கு நினைச்ச வாழ்க்கை கிடைச்சிட்டு எனக்கு சந்தோஷமா இருக்குமா. உனக்காண்டி பாட்டி இந்த குத்து விளக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். புகுந்த வீட்டுக்கு போன உடனே முதல்ல இந்த குத்து விளக்க வச்சு விளக்கேத்திரு, சரியாம்மா? ரொம்ப ரொம்ப நன்றி பாட்டி.
ரெண்டு பேரும் சீரும் சிறப்புமா ஒற்றுமையோட சந்தோஷமா வாழணும். ரொம்ப நன்றி தாத்தா. நாங்க ரெண்டு பேரும் உங்களை மாதிரியே எவ்வளவு வயசானாலும் ஒற்றுமையா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுதோம். சரிப்பா, நாங்க போயிட்டு வரோன்னு.
பட்டம்மா பாட்டி எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்குலாம் அவங்க முன்னாடி பணம்லாம் கொடுத்துருக்காங்க.
அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க நந்தினி.
செல்வியத்தை வாங்க வாங்க. கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைக்கு என்னோட பரிசு இந்த டின்னர் செட்டு.
ஏக்கா ரொம்ப நன்றிக்கா.
ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா இருங்க. எத்தே ரொம்ப நன்றி. சரிம்மா, நான் போயிட்டு வாரேன். பரிசு கொடுத்துட்டு போயிருவோன்னு சாப்பிடாம காத்து கிடந்தேன். வயித்த பசிக்கு பந்தி முடிஞ்சிட போகுது, நான் போய் சாப்பிடுது என்ன?
ஏக்கா முதல்ல போய் சாப்பிடுங்கக்கா.
ஐ சில்பாக்கா வராங்க. கல்யாண பொண்ணு மாப்பிள்ளையும் நல்ல நூறு வருஷம் சந்தோஷமா வாழணும். நீங்க ரெண்டு பேரும் காதல் கல்யாணம் முடிச்சிருக்கீங்க. அதனால என்னோட ஒரு சின்ன பரிசு உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தாஜ்மஹால் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கான்னு பாருங்க. ஏக்கா முதல்ல கொடுங்க.
ஏக்கா தாஜ்மஹால் ரொம்ப அழகா இருக்குக்கா.
ரொம்ப பெருசா ஒண்ணு வாங்கிட்டு வர முடியல, அதனால சின்னதா தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். தப்பா நினைக்காதீங்க.
ஏக்கா பொருள் பெருசு சின்னதெல்லாம் கிடையாதுக்கா. நீங்க ஆசையோட கொடுக்கறது எதுனாலும் நாங்க ஏத்துக்கிடுவோம்.
சரி தம்பி, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, நாங்க போயிட்டு வரோம். விஜய், தாஜ்மஹால் ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி அப்படின்னா நம்ம வீட்டு பெட்ரூம்ல வச்சிருவோம்னு பாத்துக்கிட்டே இருக்கலாம், அழகா இருக்கும்.
ஆ சரி விஜய்.
வாங்க வாங்க ராமோண்ணே, நெட்டக்கா வாங்க வாங்க.
நினைச்சபடி நினைச்சபடி மாப்பிள்ளை அமைஞ்சதடி, உனக்கென பிறந்தானோ உயிருடன் கலந்தானோ.
நெட்டம்மா பாட்டு பாடுனது போதும், பரிசை கொடு.
நான் என் திறமையை காட்டினா உங்களுக்கு பொறுக்காதே. இருங்க பரிசை கொடுக்கேன். நந்தினி, விஜய் இந்தாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் கையில போட்டுக்கோங்க.
ஏக்கா ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
ரெண்டு பேரும் எப்பவும் ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கணும்.
ஏக்கா நீங்களாம் இல்லைன்னா எங்க கல்யாணமே நடந்திருக்காதுக்கா. உங்களெல்லாம் என்னைக்குமே மறக்க மாட்டோம்.
எப்ப ரொம்ப ஓவரா புகழாதீங்கப்பா, எனக்கு வெக்கமா இருக்கு. சரி நாங்க கிளம்புதோன்னே.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. அடுத்து துபாய்க்கார அண்ணாச்சி வராரு.
வணக்கம் மாப்பிள்ள.
என்ன வணக்கண்ணே.
பிள்ளைகளா இந்தாங்க, உங்களுக்காண்டி எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன பரிசு. ஏத்தே ரொம்ப ரொம்ப நன்றி.
என்ன சாப்பிட்டீங்களாண்ணே?
இல்ல தம்பி, இனிமே தான் சாப்பிட போறோம். பிள்ளைகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
சரிண்ணே, போய் சாப்பிடுங்க. ஏக்கா போய் சாப்பிடுங்கக்கா.
ஆ சரி தம்பி, போய் சாப்பிடுதோம். போயிட்டு வரோம்னு, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. ஐ லட்சுமி அத்தை வராங்க. நந்தினிமா, ஆசைப்பட்ட மாதிரியே வாழ்க்கை கிடைச்சிட்டு சந்தோஷமா இருக்கியா? ஆமாத்தே, சந்தோஷமா இருக்கேன். அத்தை உனக்காண்டி வளையல் வாங்கிட்டு வந்திருக்கம்மா. கைக்கு ஒண்ணுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன், தப்பா நினைச்சுக்கிடாது என்ன. அத்தையால இதான் வாங்க முடிஞ்சது. ஏன் தே இப்ப காசு செலவு பண்ணி தங்கத்துல எல்லாம் வாங்கிட்டு வரீங்க? ஏம்மா என் பிள்ளைக்கு செய்ய வேண்டாமா? ரொம்ப ரொம்ப நன்றி தே. ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்னா ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கணும் தம்பி.
ஆ சரிக்கா, ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்க எப்பவும் ஒற்றுமையா இருப்போம்.
மாமா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா, ஏதோ சாப்பிட்டேன். அப்பந்தான் ரசத்துக்கு வந்தேன். அதுக்குள்ள உங்க அத்தை போதும் போதும் சீக்கிரம் சாப்பிடுங்க சீக்கிரம் சாப்பிடுங்கன்னு விரட்டுனா இருக்கிறதெல்லாம் அள்ளி வாயில போட்டுட்டு வந்துட்டேன். என்னத்தை சாப்பிட்டேன் ஏது சாப்பிட்டேன்னே தெரியல.
எத்த ஏன் இப்படி பண்ணுதீங்க? மாமா ஒழுங்கா சாப்பிட விடலையா? அவர் புழுவு தருமா, பரிசு கொடுக்க போகணும், நேராவது சீக்கிரம் சாப்பிடுங்கன்னு மட்டும்தான் சொன்னேன். மூணு ரவுண்டு வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வந்தாரு. இப்போ என்னமோ என்னத்தையும் அள்ளி வாயில போட்டு வந்தேங்காரு.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. வீட்டுக்கு போவோமா? லட்சுமி போவோமா? பிள்ளைகள் அங்கே நிற்க அழுக பாரு, வா கிளம்புவோம்.
அவரை பத்தி குறை சொல்லுதம்ல, அதான் உடனே கூப்பிடுதாரு. சரி போயிட்டு வரேம்மா.
ஆ சரி தே, போயிட்டு வாங்க. நானும் அம்மாவும் நிறைய நாள் வீட்டில் சாப்பாடு கூட இல்லாம இருந்திருக்கோம். அப்பெல்லாம் லட்சுமி அத்தை தான் எங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க. அவங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான்.
எனக்கு தெரியும் நந்தினி, அவங்க எல்லாரும் சேர்ந்துதான் நம்ம கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்காங்க. அவங்களாம் இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்கவே முடியாது.
ராதாத்தே வாங்க வாங்க. கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்காண்டி ஒரு நான்ஸ்டிக் தவா செட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல மூணு ஐட்டம் இருக்கு, பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆ ரொம்ப நன்றிக்கா.
சரி போயிட்டு வாரேன், வயிறு ரொம்ப பசிக்கு, நான் போய் சாப்பிட போறேன். விஜய், எனக்கு இந்த அத்தையை பிடிக்கவே பிடிக்காது.
உனக்கு மட்டும் இல்ல, இந்த ஊர்ல யாருக்குமே பிடிக்காது.
இவங்க தான் நம்ம கல்யாணத்தை கெடுக்க பார்த்தாங்க.
ஆமா, இனிமே யாரும் எதுவும் செய்ய முடியாது, கல்யாணம் முடிஞ்சிட்டு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க தே, வாங்க பாட்டி, வாங்க மாமா. நந்தினி செல்லம், உனக்காண்டி அத்தை ஒரு வெள்ளி குடம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வேற எதுவும் வாங்க முடியல, தங்கத்தில் ஏதாட்டும் வாங்கணும்னு தான் நினைச்சேன். தங்கம் விற்கிற விலைக்கு வாங்க முடியல, தப்பா நினைச்சுக்கிடாது என்ன? ஐயோ என்னத்தை இப்படிலாம் சொல்லுதீங்க? இந்த குடம் எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு இந்த குடம் ரொம்ப பிடிக்கும்னு நான் சொன்னேன், இவ தான் கேட்கல. அவளுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்னு நினைச்சு பயந்துகிட்டே வந்தா.
மாலாத்த, நீங்க ஏன் அப்படிலாம் தப்பா நினைச்சீங்க? எனக்கு இந்த குடம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதை எப்பவும் பத்திரமா வச்சுக்கிடுவேன். சரிம்மா, அத்தை உனக்காண்டி ஒரு பாட்டு பாடலான்னு இருக்கேன், பாடட்டுமா?
ஏக்கா பாடுங்க கேப்போம்.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்க வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு தே.
கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். என்ன ரொம்ப நன்றிண்ணே.
சரி நாங்க கிளம்புதோம். அடுத்து விஜய், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேக்க வெட்ட காத்துக்கிட்டு இருக்கானுங்க, வெட்டி கொண்டாடுங்க.
ஆ சரிக்கா. இந்த பயலுகளை கல்யாண மண்டபத்துல வந்து அலப்பறை பண்ணக்கூடாதுன்னு முதலே சொன்னேன். சொல்ல சொல்ல கேட்காம கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தானுங்களாக்கும். அப்படியே தள்ளி தூரமா கூட்டிட்டு போயிடணும்.
ஏன் விஜய் கேக்கு தானே, வெட்டிட்டு போட்டுமே.
வேண்டாம் நந்தினி, சொன்ன புரியாது உனக்கு. எல்லாம் குடிகார பயலுக, குடிச்சிட்டு தான் வந்திருப்பானுங்க.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாண வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி பாட்டி. நந்தினி, உனக்காண்டி நான் ஒரு வைர நெக்லஸ் செட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிக்குதான்னு பாரு, இல்லைன்னா டிசைனை மாத்திடுவோம். ஏக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. பிடிச்சிருக்கா? சரி சரி வச்சுக்கோ.
நந்தினி பாத்தியா, வைரம் வேண்டான்னு உனக்கு வைரமா வந்து குமியுது பாரு.
விஜய், பக்கத்துல இருக்கிற வைர மோதிரம் உனக்கு தான், சரியா? அதை நீ போட்டுக்கோ, நெக்லஸ் நந்தினிக்கு.
அப்படி போடு, எனக்கு வைர மோதிரமா?
ஆமாப்பா, என் மருமவ தான் உங்களுக்காண்டி பார்த்து பார்த்து வாங்கினா.
ஏக்கா ரொம்ப நன்றிக்கா.
சரி நாங்க போயிட்டு வரோண்ணே. ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. விஜய், இதுக்கு மேல என்னால நிக்க முடியல, கொஞ்ச நேரம் உட்காருவோமா?
ஆமா நந்தினி, காலையில இருந்து நின்னுக்கிட்டே இருக்கோம், காலெல்லாம் வலிக்கு. போட்டோக்கு போஸ் கொடுத்தது போதும், வா போய் உட்காருவோம்.
நந்தினி, ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சிட்டு இப்போ நீ என் ஒய்ஃபு.
ஆமா விஜய், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ரொம்ப டயர்டா இருக்கு.
காலையில இருந்து நின்னுக்கிட்டே இருக்கோம்ல, அதான் ரொம்ப டயர்டா இருக்கு.
நின்னுகிட்டு இருந்தது கூட பரவாயில்ல, காலையில இருந்து பத்து சேலையும் மாத்திட்டேன். அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆனா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. மேக்கப்லாம் போட்டோன்னே எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? டெய்லி இதே மாதிரி மேக்கப்லாம் போட்டுட்டு இருக்கியா, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்க.
போங்க விஜய், எனக்கு வெக்கமா இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளை வெக்கப்பட்டது போதும், இப்ப பாலும் பழமும் சாப்பிடணும்.
நல்ல வேலை, சாப்பிட்றதுக்கு இதையாவது கொண்டு வந்தீங்களே. காலையில இருந்து பட்னியா போட்டு கொள்ளுதீங்க.
மாப்பிள்ளை தம்பி, இப்ப வாழைப்பழத்தை நான் ஊட்டி விடுவேன். நீங்க ஒரு கடி கடிச்சிட்டு பொண்ணுக்கு ஒரு கடி கொடுக்கணும், சரியா? இந்தாங்க கடிங்க.
M M M M M M.
ஆ, இப்ப பொண்ணு சாப்பிடணும். இந்தாம்மா, நீங்க கடிச்சுக்கோ. M M M M M M M. ஆ, அவ்வளவுதான். இப்ப ரெண்டு பேரும் பால் குடிக்கணும். பிரியம்மா பாலை குடு. இந்தாங்க ஆண்டி. நந்தினிமா, நீ கொஞ்சம் பாலை குடி. ஆ சரி தே, குடிக்கே. கொஞ்சமா குடிமா, உன் மாப்பிள்ளைக்கும் கொடுக்கணும். இந்தாப்பா, நீ கொஞ்சம் குடி. ஆ போதும் போதும். சரி, எல்லாரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன்னு. ஆ சரி தே.
எப்பாடா, கொஞ்சம் பாலும் பழமும் சாப்பிட்ட உடனே கொஞ்சம் வயிற்றுக்கு தெம்பா இருக்கு.
என்ன பிரதர், இன்னைக்கு பூரா உங்களுக்கு சோறே போடலையா?
பொண்ணு மாப்பிள்ளையும் தயாராக இருக்கீங்களா?
ஏம்மா, எதுக்கு தயாரா இருக்கணும்? மறுபடியும் கொண்டு போட்டோ எடுக்கணும் நிக்க வைக்க போறியா? காலெல்லாம் வலிக்குமா?
இல்லை இல்லை, இதுக்கு மேலே நிற்க வைக்க மாட்டேன். ரெண்டு பேரும் வாங்க, ஜோடியாக உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு நம்ம வீட்டுக்கு கிளம்பணும்ல. ஆ, நந்தினி வீட்டில் வந்து விளக்கேற்றணும், நம்ம வீட்டுக்கு கூட்டு போகணும். கார்லாம் ரெடியாக இருக்குது. ரெண்டு பேரும் கிளம்பி வந்தீங்கன்னா சரியாக இருக்கும்.
நந்தினி, நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு இப்ப நீ என் ஒய்ஃபு. நம்ம வீட்டுக்கு போவோமா?